ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று தன்வந்திரி டிரஸ்ட் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் சாம்பார் ரசம் ஆகியவை சுமார் இருபத்தேழு நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது அன்னதானத்தை வழங்கியவர்கள் திரு வைரமணி மலர்விழி தம்பதியினர் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு நன்றி வணக்கம்